அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இவங்க அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. நம்மளுடைய viruchigam ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல நேரங்க. நீங்க வைத்த நம்பிக்கை வீணா போகாதுங்க. முதல்ல நீங்க இந்த உலகத்துக்கு ஏன் வந்தீங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்றது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களோட வேலை பளுவை குறைச்சு கொள்ளுங்க. பிரச்சனை அப்படின்னு வந்தா பயக்காதீங்க. தைரியமா அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு அதுல வெற்றி அடைவீங்க. viruchigam ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. viruchigam ராசிக்காரங்க முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகன் கோபக்காரனா இருப்பாரு, பிடிவாதக்காரனா இருப்பாரு. ஆனா முருகனை வழிபடுறவங்களுக்கு தெரியும் அவர் ரொம்பவும் நல்லவர் அப்படின்னு. அவரை எளிமையா எடை போடக்கூடாதுங்க. எந்த தகுதியும் இல்ல அப்படின்னு நினைக்காதீங்க. முருகனுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுங்க viruchigam ராசிக்காரங்களே, நீங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிடலாங்க. உங்களுக்கு கிரீடமெல்லாம் கிடைக்கும், உங்க வாழ்க்கையில புகழ் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. நீங்க முருகரை நம்பிட்டீங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டாரு. உங்க வாழ்க்கையில பிரச்சனைய கொடுக்கவே மாட்டாருங்க. viruchigam ராசிக்காரங்களே, நீங்க படிப்படியா முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு உயரத்துக்கு இருந்தாலும் பிடித்த நண்பனுக்காக, பிடித்த மனிதர்களுக்காக எவ்வளவு கீழேயும் இறங்க நீங்க தயாரா இருப்பீங்க. அதுதான் உங்களோட குணங்க. யாராவது உங்களை அவமானித்தப்படுத்தினா நீங்க முதல்ல நிராகரித்து விடுவீங்க அல்லது மனசுல இருந்து நீக்கி விடுவீங்க. இது முருகனோட குணங்க. viruchigam ராசிக்காரங்க திருத்தணி முருக பெருமானையும் திருச்செந்தூர் முருக பெருமானையும் வழிபாடு செய்யணுங்க. முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. இதனால உங்களோட தலையெழுத்தே மாறுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாரமா இருந்தாலும் இறக்கி வைக்க முடியுங்க.
அவமானம் வரக்கூடிய நேரத்துல நீங்க திருச்செந்தூர் முருகனையும் திருத்தணி முருகனையும் வழிபாடு செய்யுங்க. முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில சிறு சிறு தவறுகளை செஞ்சது வழக்கங்க. நாம செய்யக்கூடிய முதல் தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாம இருப்போம். ஆனா அந்த விஷயத்துல வெற்றி அடையலையே அப்படின்னு நினைச்சு நம்மளையே நம்ம வருத்திப்போம். அதுதாங்க நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய தவறே. நம்மளோட புத்தாண்டு அன்னைக்கு, நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ஒரு முடிவெடுப்போம். அந்த முடிவுல நம்ம முழு முயற்சியோட பங்கு கொள்ளாம பாதியிலேயே அந்த முடிவை விட்டுருவோம். இதனால நம்ம அந்த விஷயத்துல தோற்கடிக்கப்பட்டுருவோம். தோற்கடிக்கப்பட்டுட்டு கடவுளே நான் நினைச்ச விஷயம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவோம். அது நம்மளோட தவறு தாங்க. நம்ம ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னா அந்த விஷயத்தை அடையிறதுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். கடவுள் மீது முழு பக்தியோட நம்பிக்கை வச்சு கடவுளை வணங்கிட்டு நம்ம முழு முயற்சியோட பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. நம்மளோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறிடும். நம்மளுடைய போராட்ட குணத்தை மட்டும் நம்ம எப்பவுமே விடக்கூடாதுங்க. இந்த உலகத்துல அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட viruchigam ராசிக்காரங்க. நீங்க கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கையை வைப்பீங்க. கடவுளே எனக்கு இந்த விஷயத்த நிறைவேற்றி கொடுத்தா என் வாழ்க்கையில நான் ரொம்பவும் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த விஷயத்த கடவுள் நிறைவேற்றி கொடுக்க தவறிட்டார் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கடவுளை வழிபடுவது நிறுத்திடுவீங்க. அப்படி செய்யக்கூடாதுங்க. கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு நல்லது செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கணும். கடவுள் நல்லவருக்கு தாங்க கொஞ்சம் கெடுதல் பண்ணிட்டு அப்புறம் நல்லது கொடுப்பாரு. அதுக்கு நம்மளுக்கு பாடத்தை பகற்றார வழியா நம்ம வாழ்க்கையில தொடர்ச்சியா கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டாருங்க. நம்ம வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். முழு மனதோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கடவுளை மட்டும் திட்டவே வேண்டாங்க. கடவுளை நம்பிக்கிட்டே இருங்க. கடவுள் உங்க நம்பிக்கைக்கு எப்பவுமே உடன்பாடாதாங்க இருப்பாரு. ஒரு நாளும் உங்களுக்கு குறையா இருக்கவே மாட்டாருங்க. உங்க வாழ்க்கைக்கு துணையா மட்டும்தாங்க இருப்பார் முருகன். முருகரை எப்போதுமே மனசுல நினைச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையா கருதப்படுதுங்க. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அவர்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க. இந்த நாள்ல தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க. மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள், வழிபாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்களால் நம்பப்படுதுங்க. ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்யப்படுதா நம்பப்படுதுங்க. இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு அனைவராலும் நம்பக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கலத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாம் மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இன்பம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகுது. இதனால் வரைக்கும் நீங்க நிம்மதியா தூங்கியிருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. உங்க மனசுல அவ்வளோ ஆயிரம் கவலைகள் இருந்திருக்கும். என்ன பண்றது, மனுஷனா பிறந்தா கவலை இருக்கதா செய்யணும்னு நீங்க தாராளமா மனசை வந்து கவலைப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் மனசுல இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளுமே காணாம போக போகுதுங்க. பன்னெண்டு ராசிகள்ல விருச்சிகம் ராசிக்காரங்க கொஞ்சம் வித்தியாசமான ராசியா இருப்பாங்க. இவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரங்க. அதே நேரத்துல பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், மிதுனம், சிம்மம். இவங்க எல்லாம் பகை ராசியா இருக்காங்க. அதனால இவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் ஆயிரம் ஆசைகள், ஆயிரம் ஏக்கங்கள் இருக்கதாங்க செய்யுது. என்னங்க பண்றது, ஆசைகள் இருக்க வரைக்கும் தாங்க மனுஷ உலகத்துல உயிர் வாழ்றான். சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒருத்தவங்க, ஒருத்தவங்க பிடிச்ச ஆடைகளை போடணும் ஆசைப்படுறோம், ஒருத்தவங்க பிடிச்ச உறவுகள் நம்ம கிட்ட பேசலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கோம். இந்த கடவுள் இந்த உலகத்துல நம்மளை எதற்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழுங்கன்னு தான் படைச்சிருக்காரு. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அடுத்தவங்க நம்ம கூட பேசல, அடுத்தவங்க நம்மளை பத்தி நினைக்கலன்னு ஒருத்தவங்களை நினைச்சு நினைச்சு நம்மளுடைய வாழ்க்கைய வாழாம நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வெறுத்துட்டு இருக்கோம். இந்த தவறை மட்டும் நம்ம செய்யக்கூடாதுங்க. நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ எப்ப நினைக்கிறோமோ அப்பதாங்க நம்மளுடைய வாழ்க்கை அமோகமா இருக்கும். அடுத்தவங்க நம்ம கூட பேசல, நம்மளை பத்தி நினைக்கல அப்படிங்கறத கவலைப்படுறதை விட்டுட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க நிம்மதியா வாழ கத்துக்கோங்க. அப்பதாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். இந்த உலகத்துல எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கு. நிலம் இருக்கு, நீர் இருக்கு, கடல் இருக்கு, செடிகள் இருக்கு, கொடிகள் இருக்கு, பறவைகள் இருக்கு, பூக்கள் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் ரசிக்க பாத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல அடுத்தவங்க நம்ம கூட பேசல அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாமையே போயிரும். இந்த அழகான விஷயத்தை ரசிச்சுட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க சிறப்பா வாழுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. viruchigam ராசிக்காரங்களே, இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் உங்க ராசியா பாக்குறாருங்க. இதனால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகுதுங்க. உங்களோட மதிப்பு, மரியாதை, செல்வாக்கெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. உங்களோட முயற்சிகள்ல இருந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்களை பத்தி உங்க குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையா நடந்து கொள்ள போறாங்க. தடைகளை எல்லாத்தையும் முறியடிச்சு நீங்க நினைக்கக்கூடிய காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருக போகுதுங்க. ஏதாவது ஒரு காரணத்தால குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க ஒன்று சேர போறாங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் பெருக போகுது. உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. கோரிக்கைகள், ஒப்பந்தங்கள் நிறைவேற போகுதுங்க. உடன் பணி செய்யறவங்க, மேலதிகாரிகள் ஆகியோர்கிட்ட நல்ல பேர் கிடைக்க போகுது. தொழில் செய்வோருக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் அதிகமா இருக்க போகுது. லாபம் கூட போகுது. புதிய தொழிலால அனுகூலம் ஏற்பட போகுது. எதிரிகளால இருந்து வந்த தொந்தரவு நீங்க போகுது. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்களால பொருளாதார லாபம் கிடைக்க போகுது. எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. பாராட்டுக்கள் கிடைக்க போகுது. உங்களோட ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அரசியல்வாதிகள் அரசியல்ல உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட இடத்தை பிடிக்க போறீங்க. கைவிட்டு போன சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேர போகுது. பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான மாதமாக இருக்க போகுதுங்க. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் கிடைக்க போகுது. மாணவர்கள் தேர்வுல நல்ல மதிப்பெண் பெற போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு உத்தியோகத்துல வேலை கிடைக்க போகுது. உங்களோட ஆசைகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வரப்போகுது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சூப்பரா இருக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணத்தை நல்ல எண்ணமா வைங்க. உங்க வாழ்க்கையில கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்கள பத்தி பயக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை. நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்த தைரியமா தன்னம்பிக்கையோட செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தேருங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு செஞ்சுட்டு முழு மனதோட உங்களோட காரியத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க காரியத்துல வெற்றி கிடைக்குங்க.
அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் நான்காம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்க போகுதுங்க. உங்கள் செயல்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்க போகுதுங்க. உங்களது வியாபாரத்துக்கு பக்கபலமா நிறைய பேர் இருக்க போறாங்க. முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பேச்சால மேலதிகாரிகள் பாராட்டு தர போறாங்க. உங்களோட வேலைகளை நீங்க திறம்பட செய்ய போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்க போகுது. பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட போறீங்க. விருந்தினரோட வருகையால உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் போலவே உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க போறீங்க. கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா பண விஷயத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணுங்க. உங்க வாழ்க்கை இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டைங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய அழகான பேச்சுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. பண வரத்து கூட போகுது. காரிய தடைகள் நீங்க போகுது. செல்வாக்கு சேர போகுதுங்க. செல்வாக்கு உயரப் போகுது. செல்வம் சேர போகுதுங்க. வாழ்க்கை தரம் உயரப் போகுது. முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி தொடர்ச்சியா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி வாங்க. நிச்சயமா அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகன் அருளால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.